Hello friends, welcome to Kurinchimalar. இன்றைக்கி வெள்ளைச்சோளத்தில் கார பணியாரமும் கருப்பட்டி பணியாரமும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு சாப்பாட்டு அரிசியும் 2 கப்பு வெள்ளை சோளமும் சேர்த்து நல்லா அலசி ஒரு 4 இல்லை 4.5 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் 1 கப்பு உளுந்து சேர்த்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலையே ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் வந்து ஊற வச்சுருக்கோம். அதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதில் உளுந்த பாதி சேர்த்து அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. திருப்பியும் பாதி உளுந்தை சேர்த்து அரைச்சி எடுத்து அதே பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த அரிசியும் சோளத்தையும் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்து உளுந்து இருக்கிற பாத்திரத்திலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓவர் நைட்டு நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்து இது போல் நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓவர் நைட்டு நல்லா புளிக்க வச்சதுக்கப்புறமா மாவு இந்த மாதிரிக்கு இருந்தது. நல்லா பொங்கி நல்ல நுரையோட சூப்பராக இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரிக்கு வந்திருக்கும். இதை அப்படியே பணியார கல்லில் ஊற்றி சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் தாராளமாகவே உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோம். இந்த கடலைப்பருப்பு உளுந்தும் கடித்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதிலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் வந்து சேர்த்து இது போல் நல்லா வந்து கொஞ்சம் மீடியமாக வதக்கி எடுத்துக்கிறலாம். அதிகமாக வதங்க வேண்டியதில்லை, கலர் வந்து மாற வேண்டாம். பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரிக்கு வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு இந்த மாவு நம்ம எடுத்து வச்சுருக்க பாத்திரத்தில் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இது போல் தாளிப்பு செஞ்சு இதில் மாவில் சேர்த்து நம்ம paniyaram செஞ்சு சாப்பிடும் போது இந்த paniyaram இன்னும் நல்லா காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இடையில இடையில கடுபடக்கூடிய இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்போட கடித்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக வந்து இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு சட்னி வந்து செய்யலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதிலேயே 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த சட்னியை ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இந்த தாளிப்பு தேங்காய் எண்ணெயில் கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இருக்கும். அடுப்பில் ஒரு தாளிப்பு கடாய் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் பண்ணி இந்த சட்னியில் சேர்த்திங்கனாவே இந்த ஹீட்லேயே இந்த சட்னி வந்து லைட்டாக வெந்துடும். ராஸ்மெல்லாம் போய் சூப்பராக இருக்கும். அடுப்பில் ஒரு பணியாரக்கல் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பணியார மாவையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா கீழே வெந்துடும், மேலேயும் லைட்டாக கொஞ்சம் வெந்துடும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா அடுத்த சைடும் திருப்பி கொடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து சேர்த்து அடுத்த சைடு வேக வச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரிக்கு எடுத்துக்கலாம். இந்த paniyaram நல்லா மேலே நல்லா வெந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா காரசாரமாக இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதில் சேர்த்துக்கக்கூடிய அந்த தேங்காய் வாசத்தோட இந்த பணியாரத்தை சாப்பிட்றதுக்கு சூப்பராக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உள்ளே இருக்க சாஃப்டாகவும் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுத்து நம்ம கருப்பட்டி paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கருப்பட்டியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணீர் சேர்த்து இந்த கருப்பட்டியை நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம வச்சுருக்க இந்த பணியார மாவுலேருந்து பாதி அளவு மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கருப்பட்டி எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். தண்ணீர் அதிகமாக சேர்த்து கரைச்சிடாதீங்க. ஏற்கனவே நம்மளுக்கு மாவு பணியாரத்துக்கு போதுமான அளவு திக்னஸோடு இருக்கும். இந்த கருப்பட்டியை சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதில் ஒரு 5 ஏலக்காயை தட்டிட்டு இந்த ஏலக்காய் பொடியையும் இதில் வந்து சேர்த்துக்கரலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஏலக்காய் வாசனையோட இந்த கருப்பட்டி paniyaram சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அடுப்பில் பணியாரக்கல் வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கருப்பட்டி பணியார மாவையும் இதில் ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஒரு ஒரு குழியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். மேலே கீழே வெந்து மேலே வந்து மாவும் நல்லா வேகட்டும். அந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த பணியாரத்தை திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு அடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து அடுத்த சைடும் வேக வச்சு எடுத்துக்கிறலாம்.
குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இது போல் செஞ்சு கருப்பட்டி paniyaram கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு, அடுத்த சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கரலாம். இந்த சோள paniyaram நல்லா ஹெல்த்தியானது, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணாலும் நம்மளுடைய Kurinchi malar சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பாருங்கள், பணியாரத்தை எடுத்தாச்சு பிளேட்டில். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.